தெருநாய்களை பிடித்து காப்பகங்களில் அடைக்க வேண்டும் என்ற உச்சநீதிமன்ற உத்தரவு குறித்து கடலூர் மக்கள் தெரிவித்த கருத்துக்களை மக்கள் மனதில் பகுதியில் பார்க்கலாம்.
தெருவில் இருக்கிற நாய்கள் வந்து பெரிய தொல்லையாக இருக்குது. வாகன ஓட்டிகளுக்கும் பொதுமக்களுக்கும் அது வந்து இடைஞ்சலாக இருக்குது. சில நேரம் அது எந்த மூடில் இருக்குன்னு தெரியாமல் வந்து நான் நடைபாதையில் போகிற மக்களை வந்து கடிச்சிருது. கடித்ததுனால வந்துட்டு ரேபிஸ் நோய் இதெல்லாம் தாக்குதல் வந்து பின்னாடி வந்து ரொம்பவும் சிரமப்பட்டு அவங்களோட உயிரிழப்பெல்லாம் பார்க்கும்போது, நிறைய வீடியோ பார்க்கும்போது சிரமமாக இருக்குது. அனைத்து தெருவிலும் சுற்றி திரியும் தெரு நாய்களை பிடித்து தனியாக ஒரு அதுக்குன்னு ஒரு இடம் ஏற்படுத்தி அதில் அடைச்சி வைக்கலாம்.
வெறி பிடிச்ச நாயை மட்டும்தான் பிடிக்கலாம். அந்த நாய் இருக்கிறது எவ்வளவு பாதுகாப்புங்கிறது மக்களுக்கு தெரியும். அது வந்து எதுவாக இருந்தாலும் ஒரு பூச்சி போனாலோ இல்லை மனுஷால வித்தியாசமாக வந்தாலோ வந்து அது காட்டி கொடுக்குது. அதனால் அதை பிடிக்காம வந்து வெறி நாயை மட்டும் பிடிக்கணும்.
சைக்கிளில் போகும்போது வரும்போது துரத்திட்டு வருது, கடிக்கிறதுக்கு வருது. நிறையா இருக்குது நாய், ஒன்று ரெண்டு இல்லை, ஆயிரம் நூறு கணக்கில் இருக்குது நாய். பிடிச்சிக்கிறதுனால ஒன்றும் தப்பு கிடையாது, மக்களுக்காக நல்லதாக இருக்கும்.
ரொம்ப நோய்வாய்ப்பட்ட நாய்கள், வெறி பிடிச்ச நாய், ரொம்ப கவலைக்கிடமாக இருக்கிறது, இந்த மாதிரி நாய்களை பிடிக்கிறத பற்றி தப்பே கிடையாது. நாய் வந்து ஒரு நன்றியுள்ள ஜீவன், மனிதர்களுக்கு பாதுகாப்பான ஒரு காவலன். வெறி பிடித்த நாய்கள், நோய்வாய்ப்பட்ட நாய்கள், ஏரியா உள்ள மக்கள் வந்து சரியில்லை, இந்த நாய் வந்து சரியில்லை அப்படின்னு ஒரு ஒப்பீனியன் கொடுக்கும்போது அந்த நாய்கள்லாம் பிடிக்கலாம். எல்லா நாயும் பிடிக்கணும்னு அவசியம் கிடையாது.
எல்லா நாயும் வந்து இடைஞ்சல் கொடுக்கறது கிடையாது. இடைஞ்சல் கொடுக்குற நாயை வேணா இவங்க வந்து கண்டுபிடிச்சி இது மாதிரி கொண்டு போய் இப்போ அடைச்சி அதுக்கு என்னென்ன செய்யணுமோ செஞ்சு வச்சுக்கலாம். என்ன வெறி நாய்ங்க கடிச்சிருங்க, நிறைய பேர் கடிச்சிருக்குங்க, அது தேவையில்ல, இந்த நாயெல்லாம் வந்து இதோட சுற்றுதுங்க நோயோட, இதெல்லாம் வந்து நீங்கள் பிடிச்சிருங்க அப்படின்னாங்கன்னா அந்த நாய்ங்களை மட்டும் இவங்க பிடிச்சி இவங்க வந்து பராமரிப்பு செஞ்சாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஃபுல்லாக ரோட்டில் நாய் ஃபுல்லாக கூட்டம் கூட்டமாக நின்றுக்கிட்டு வண்டியே ஓட்டிகிட்டே போக முடியல. காரில் போகும்போதே துரத்துது. டூ வீலர்லாம் போனாங்கன்னா கண்டிப்பாக வந்து கடி வாங்கிட்டு தான் வருவாங்க. அந்த சூழ்நிலையில தான் இப்போ இருந்துகிட்டு இருக்குது. பிடிக்கிற நாயை வந்து காப்பகத்தில் நல்ல முறையில் கவனிக்கணும் என்னை பொறுத்தவரையில். ஏன்னா அது ஒரு உயிர் தான் அப்படின்ற முறையில் நான் என்னோடய கோரிக்கையை நான் வைக்கிறேன்.
இடையூறாக இருக்கிற நாய்களை கண்டிப்பாக பிடிச்சி அதை உயிருக்கு எந்த சேதம் இல்லாமல் அதுக்கு என்ன தேவைப்படுதோ அதை செஞ்சு அரசாங்கம் அதை வந்து சேஃப்டியான முறையில் வைக்கணும்னு எதிர்பார்க்குறோம். நாய் வந்து நன்றியுள்ள ஜீவன். அதை வீட்டில் வளர்க்குறவங்க அதை எவ்வளோ சேஃப்டியாக வளர்க்கணுமோ வளர்த்துக்கணும். தெருவோரங்களில் அவிழ்த்து விடக்கூடாது.